வணக்கம், Mridhu Lotus உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ங்க. நாம் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சேல் வீடியோ தான். செவ்வந்தி செடிகள் புதுசாக வந்திருக்கு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா இதுதான் அந்த கருப்பு கலர் டேலியா. இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போதைக்கு பிளான்ட் வந்து நர்சரியில் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த பிளான்ட் எப்படி வந்ததும் தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா செவ்வந்தி செடி தான். இந்த பூக்கள் பாருங்கள், நான் ஏற்கனவே வீடியோவில் காமிச்சிருப்பேன், நல்லா பூத்துருக்கு. இதை பூஜைக்காக இன்றைக்கி நான் பறித்து எடுத்துக்க போகிறேன். பாருங்கள் எவ்வளோ ஃப்ளவர்ஸ் நமக்கு கிடச்சிருக்குதுன்னு. நம்ம வீட்டில் வைக்கும்போது ஃப்ளவர்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கிது, நல்லா மணமாகவும் இருக்குது. இந்த பூவெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு நம்ம சாமி படத்தில் வச்சிட்டோன்னா வாடாது, அப்படியே இருக்கும். தண்ணியில் நனைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது பாருங்கள், இந்த ரெட் கலர் நிறைய பேர்த்துக்கு மிஸ் ஆகிருந்தது. இந்த ரெட் கலர் செடி பார்த்திங்கன்னா இப்போ வந்திருக்கு. இதிலிருந்து நான் ஃப்ளவர்ஸ் எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வர வர நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். அப்படியே நிறைய பேர் விட்டுறாங்க. அப்படியே விட்டால் உங்களுக்கு வந்து ஃப்ளவர்ஸ் வந்து காஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் செடி அப்படியே காஞ்சு போயிடும். அப்படியே விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த செடிக்கு வந்து நீர்ச்சத்து பத்தாமல் அப்படியே ஃபுல்லாக காஞ்சு போயிடும். இது பாருங்கள், அந்த எல்லோ கூட வைக்கும்போது ரொம்பவுமே சூப்பராக இருக்குது இந்த ஃப்ளவர் ரெட் கலர். இந்த ரெட் கலர் நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்து இப்போ தான் பார்த்தீங்கன்னா எனக்கு செடி கிடச்சிருக்கு. இந்த செடி ரொம்ப நல்லாவே இருக்குது. இந்த நர்சரியில் நல்லாவே வந்து நாற்றுகள் போட்டிருக்காங்க. நல்லா முத்துன கிளையாக எடுத்து போட்டிருக்காங்க. நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு செடி மாதிரியே நல்லாவே க்ரோத் இருக்குது. அதை நீங்களே பார்க்கலாம் எத்தனை க்ரோத் வந்திருக்குது அந்த ஒரு செடியிலிருந்துன்னு. இது 2 பிளான்ட்டு. இது செட்டாக மட்டும்தான் உங்களுக்கு வரும். இந்த செட்டை நான் அப்படியே பிரிக்க போகிறதில்ல, மண் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு அப்படியே தான் போட போகிறேன். சிசி 10 ரூபா 20 ரூபா வந்தால் பரவாயில்ல, உங்களுக்கு செடி வந்து ஃப்ரெஷ்ஷாகவே ரிசீவ் ஆகும், வாங்கிக்கோங்க. இந்த டைம் வந்திருக்கிற செடி எல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய செடிகள் தான். ஒரு பார்சலில் 2 செட்டு தான் போட முடியும். இது பாருங்கள் எப்படி க்ரோத் ஆகுதுன்னு. இந்த சீசனில் எல்லா செடியுமே நல்லா தழைஞ்சு வருது. அந்த டைம் வந்துருச்சு. இப்போது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கிளை தழைஞ்சு வந்திருக்கு. இது என்ன கலர்னு தெரியல, நான் அப்படியே வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா பிளான்ட்டோட ஹெல்த் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம பார்சலில் அனுப்பும்போதும் தாங்கும். இது ரொம்ப சின்னதாக இருந்ததுன்னா கொஞ்சம் தாங்காது. போன டைம் டம்ளாரில் அனுப்புனதெல்லாம் கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு அப்படின்னாங்க. சரி, இனி சின்ன பிளான்ட் அனுப்ப வேண்டாம், இந்த மாதிரி பெரிய பிளான்ட்டாகவே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த ப்ரைஸ்க்கும் இந்த ப்ரைஸ்க்கும் கண்டிப்பாக உங்களுக்கு டிஃபர் ஆகும். ஆனால் பிளான்ட் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். நாம் தான் வந்து அதை நல்லா வளர்த்து எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பிளான்ட் நிரந்தரமாக உங்ககிட்டயே இருக்கும்.
இது பாருங்கள், இது என்ன கலர்னு தெரியல. ஒரு வேளை க்ரீனாக இருக்கும், இல்லைனா ஆரஞ்சாக இருக்கும். நான் வந்து இப்போ மொட்டோடையே எடுத்துகிட்டு வந்துடுறது. என்ன கலராக இருந்தாலும் பரவாயில்ல, பிளான்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்கணும், தாங்கணும் நம்ம அனுப்பும்போது. பாருங்கள், இது எல்லாமே பாருங்கள். இதை நான் அனுப்ப வேண்டாம்னு தான் நினச்சேன். ஆனால் நிறைய பேர் கேட்டுக்கிட்டாங்க எனக்கு இந்த கலர் வேணும்னு. அதனால் நான் அவங்களுக்கு கேட்டவங்களுக்கெல்லாம் அனுப்பிட்டேன். பாருங்கள், இது இன்னொரு பிளான்ட்டு. இது ஆரஞ்சு பிளான்ட்டுன்னு நினைக்கிறேன். இதில் எப்படி க்ரோத் இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லா செடியிலையுமே இந்த மாதிரி க்ரோத் இருக்கிறதுனால நான் வந்து தொட்டியை மட்டும் எடுத்துகிட்டு, ஏற்கனவே க்ரீன் கலர் செவ்வந்தி நான் நிறைய பேர்த்துக்கு அனுப்பியிருப்பேன், அதே மாதிரி தான் இது வரும். தொட்டியை மட்டும் எடுத்துட்டு பாதி மண் அந்த செடியிலிருந்து உழுகிற மண்ணை விட்டுட்டு அப்படியே தான் கவர் பண்ண போகிறேன். நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, இந்த மாதிரி தொட்டியில் இருக்கிற செடியை அப்படியே நமக்கு கொடுத்துருவீங்களா, ஒரு தொட்டிக்கு 6 பிளான்ட் வரும் அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை பாருங்கள், ஒவ்வொரு தொட்டிக்கும் வந்து உங்களுக்கு பிளான்ட் வந்து டிஃபர் ஆகும். இது பார்த்திங்கன்னா 2 செடி இருக்கிறது, ஒன்று 3. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது பார்த்திங்கன்னா 6 செடி இருக்கிற தொட்டி. அது க்ரீன் தான் அந்த மாதிரி வந்துடுச்சு, நல்லா காஸ்ட்லியாக இருக்கும் அது. இது பாருங்கள், 4 3 2 1 எல்லா தொட்டியுமே நான் வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இது சிங்கிள் பிளான்ட் வரக்கூடியது. ஏரியாவுக்கு ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபர் ஆகும். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கவரில் வந்துட்டு இருந்தது, இப்போல்லாம் கவரில் வர்றதில்லை. ஏன்னா லோடு வரும்போது இந்த மாதிரி கவர்லலாம் கொடுக்க மாட்டாங்க. ஊட்டியில் மட்டும்தான் கிடைக்கும். இது 25 ரூபா வரைக்கும் வரும் உங்களுக்கு செவ்வந்தி. இது 10 ரூபாய்க்கெல்லாம் செடியே கிடைக்காது, நாற்றுக்கள் தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதில் வரும் பிளான்ட்டு 25 ருபீஸ் வந்துடும். இதில் கொஞ்சம் பெரிய கவராக இருக்கும், அதுவே பார்த்தீங்கன்னா 85 ருபீஸு. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், வித்தவுட் பட், அது என்ன கலர்னே தெரியாது, அதுவே 85 ருபீஸ் பர் பிளான்ட்டு. நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் 50 ரூபாய்க்கு 5 பிளான்ட்டெல்லாம் வரவே வராது. உங்களுக்கு ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வேணும் செவ்வந்தி செடி அப்படின்னா நீங்கள் நாற்றுக்கள் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா ஏதாவது நர்சரியில் வந்து உங்களுக்கு காம்போ போடுவாங்க, அதில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நான் வந்து காம்போலாம் எதுவும் போடுறதில்ல, அப்படியே அந்த தொட்டியில் இருக்கிற பிளான்ட் அப்படியே செட்டாக தான் அனுப்ப போகிறேன். நர்சரியில் எடுக்கிற ப்ரைஸ் இருக்காது, கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து அதை எடுத்துகிட்டு வந்துட்டு பிரித்து பார்சல் போட்டு அதுக்கப்புறமா தான் கொடுக்கணும். சிசி நிறைய பேர் கட் பண்ணிக்கிறீங்க. சிசி கட் பண்ணால் நான் எப்படி அனுப்ப முடியும்? இப்போ நான் கொரியர் ஆஃபீஸ்க்கு இந்த பிளான்ட்டை கொண்டு போயிட்டு நான் சிசி தரமாட்டேன் அப்படின்னா அனுப்புவாங்களா? அந்த மாதிரி தான். அப்படியெல்லாம் அனுப்ப முடியாது, லாஸ் வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறமா நான் ஜிபே அமௌண்ட் உங்களுக்கு கொடுத்ததுக்கப்புறமா நீங்கள் கம்மியாக ஜிபே அமௌண்ட் போட்டுடுறீங்க, அப்போவும் எனக்கு தான் லாஸ் வரும். அந்த மாதிரி பண்ணினீங்கன்னா என்னால் பிளான்ட்டை அனுப்பவே முடியாது.
உங்களுக்கு சீப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக நர்சரியில் போய் வாங்கிக்கலாம். அங்கே நீங்கள் பேரம் பேசிக்கலாம். இதுக்காக 1 hour நீங்கள் பேரம் பேசினாலும் என்னால் பிளான்ட்டு நீங்கள் சொல்கிற ப்ரைஸுக்கு என்னால் அனுப்பவே முடியாது, அதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால தான் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மெச்சூர்டு பிளான்ட்டெல்லாம் அனுப்ப மாட்டாங்க. நாற்றுக்கள் மட்டும்தான் அதிகமாக உங்களுக்கு சேல்ஸுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் இதுதான். இதுக்கு பேரம் பேசிட்டு இதுக்கு 1 hour waste பண்ணிகிட்டு இருக்க முடியாது. உங்களுக்கு பிளான்ட் வேணும், எல்லா பிளான்ட்டுமே நல்லா இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா மட்டுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் ஓகே அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் விட்டுறலாம். இது பார்த்தீங்கன்னா அந்த சிகப்பு கலர் பூவோட மொட்டுக்கள் பாருங்கள், நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், கட்டிங்ஸில் வளர்த்தா வந்துரும்னு நிறைய பேர் கட்டிங்ஸ் கேட்குறீங்க. கட்டிங்ஸில் வளர்த்தா எல்லா வெரைட்டியும் வரவே வராது, காஞ்சு போயிடும். இது ஒரு வெரைட்டி நான் டம்ளரில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இது வர்றக்கே பார்த்தீங்கன்னா 1 மந்த்துக்கு மேலே ஆகும். அது வரைக்கும் நம்ம மெயின்டைன் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா அந்த yellow colour, pure yellow with green. இந்த பிளான்ட் எல்லாமே போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா சிங்கிள் பிளான்ட் எனக்காக எடுத்து வச்சுருக்கேன். தொட்டி வாங்கினதுக்கு அப்புறமா நான் அதில் வந்து எப்படி நட போகிறேன் அப்படிங்கிறதும் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். அந்த மாதிரியே நீங்கள் நட்டு வச்சுக்கோங்க. கொக்கோபீட் மட்டும் பயன்படுத்தாதீங்க. கொக்கோபீட்னால் பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய லாஸ் செவ்வந்தி செடியில். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், கொக்கோபீட் செவ்வந்தி செடிக்கு வேண்டவே வேண்டாம். நீங்கள் உங்கள் கார்டன் சாயில் அதுக்கப்புறம் மணல் கலந்துக்கோங்க. இது பாருங்கள், க்ரீன் கலர் செவ்வந்தி. க்ரீன் கலர் செவ்வந்தியெல்லாம் சுத்தமாக பிடிக்கவே மாட்டேங்குது பாருங்கள். பண்ணையில் போடுறது வேறு, நம்ம போடுறது வேறு. நம்ம என்ன டைப்பில் வந்து ட்ரை பண்ணி போட்டாலும் சில செடிகள் சில வெரைட்டிஸ் பிடிக்காது. அதனால தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு வந்து அந்த க்ரீன் எல்லாமே ரொம்ப கம்மியான பிளான்ட்டு தான் வரும். இது பாருங்கள், இது நல்லாவே க்ரோத் வந்திருக்கு. இன்னொன்று பாருங்கள், இது போட்டு வச்சது. நிறைய பேர் கட்டிங்ஸ் கொடுங்க, இதை நாம் போட்டு வளர்த்துக்கலாம், எனக்கு வந்துடும் அப்படிங்கிறீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இந்த எல்லோவும் ஒயிட்டும் வேணால் வரும், மீதி எல்லாமே ரேராக தான் உங்களுக்கு வரும். நீங்கள் எவ்வளோ கட்டிங்ஸ் போட்டாலும் என்ன வருதோ அதுதான் வரும். உங்களுக்கு இந்த கலர்ஸ் எல்லாம் கிடைக்கல, எனக்கு வேணுங்கிற மட்டும் ஆர்டர்ஸ் கொடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்க்கறது பார்த்தீங்கன்னா டேலியா செடி தான் நான் எடுத்துகிட்டு வந்தது. இதில் பார்த்தீங்கன்னா ரெட்டும் பர்பிளும் இருக்குதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதே பேட்ச் தான் நான் எடுத்த பேட்ச் தான். இது பாருங்கள், அந்த க்ரீனு எப்படி வறண்டு போச்சு பாருங்கள். அது பிடிக்கவே மாட்டேங்குது அந்த க்ரீன் கலர் மட்டும். இது அவங்க வெயிலில் வச்சுருந்ததுனால இந்த டேலியா செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிலில் போட்டிருந்தாங்க. உங்களுக்கு நிறைய மொட்டுக்கள் இருக்குது, காஞ்சும் இருக்குது. அதனால் இந்த பிளான்ட் பாருங்கள், நல்லா ஹைட்டும் வந்திருக்கு. நான் வந்து இதை அனுப்பலை. இது என்ன கலர் பூ பூக்குது அப்படின்னு பார்த்துட்டு டேலியா வேணும் அப்படின்னு கேட்டிருந்தவங்களுக்கு மட்டும் அந்த ஃப்ளவர் வந்ததுக்கப்புறமா தான் அனுப்பணும். இதில் நான் ஒரு 4 பீஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்து உரம் கொடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள்.
இந்த டேலியா செடியை இப்போ பிரிக்கக்கூடாதுங்க. ஏன்னா உங்கள் ஃப்ளவரிங் ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம பிரிக்கக்கூடாது. நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் பிரிக்கணும். பூக்கள் வந்து பூத்து முடிச்சதுக்கப்புறம் தான் நான் வந்து கட் பண்ணி அப்படியே பஞ்சாக தான் அனுப்புவேன். சிங்கிள் பீஸ் கிழங்கா அனுப்ப மாட்டேன். ஒரு ஒரு பீஸில் பார்த்தீங்கன்னா 4 இருக்கும், 4 இல்லை 5 கிழங்கு இருக்கும், அப்படி தான் வரும். அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். செவ்வந்தி செடிகள் வேணும் அப்படிங்கிறவங்க, கலர்ஸ் கிடைக்கல அப்படிங்கிறவங்க மட்டும் ஆர்டர்ஸ் கொடுத்துக்கோங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கால் பண்ணிவிட்டு பேரம் பேசுகிறீங்க. அந்த மாதிரியெல்லாம் இது கொடுக்க முடியாதுங்க. என்ன வருதோ அதுதான் வரும். ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் தான். இதுக்கு ரீஃபண்டெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன். நீங்கள் தான் ரிசீவ் பண்ணதுக்கப்புறமா நட்டு வச்சு வளர்த்துக்கணும். இது பார்த்தீங்கன்னா ஒய்லட் கலர் மாதிரி இருக்குது. இது வந்து டார்க் பீட்ரூட் கலர் தான் வரும். ஒய்லட் கலரே இப்போ வந்து பிளான்ட் வந்து அவைலபிள் இல்லை. அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் செவந்தி பாருங்கள். இது வெயிலில் தான் இருக்குது. இந்த மாதிரி வெயிலில் நீங்கள் பிளான்ட்ஸை வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஈரப்பதம் குறையாமல் பார்த்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த மொட்டுக்கள் எல்லாம் வந்து காயாமல் ஃப்ளவர்ஸ் வந்து சின்னதாக ஆகாமல் நல்லா பெரிய ஃப்ளவர்ஸாக கிடைக்கும். காலையிலையும் சாயந்தரமும் கண்டிப்பாக தண்ணி ஊற்றணும். அப்போ தான் இது தாங்கும். இதெல்லாம் சின்ன தொட்டி பாருங்கள். இதுக்கு 2 நேரமும் நான் தண்ணி ஊற்றிடுவேன். அதுக்கு தான் நான் பெரிய தொட்டியில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் மட்டும் நம்ம தண்ணி ஊற்றினா போதும். இதில் பாருங்கள், நிறைய ஃப்ளவர்ஸ் வந்திருக்கு. உள்ளேருந்து செடி பார்த்தீங்கன்னா தழைஞ்சிக்கிட்டு இருக்குது. இதில் மொட்டுக்கள் மட்டும்தான் இருக்குது பாருங்கள், இலையே இல்லை. ஆனால் நம்ம கொஞ்ச நாள் ஒரு 10 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இதிலிருந்து அடியிலிருந்து உங்களுக்கு வந்து தழைஞ்சு வர ஆரம்பிக்கும். இந்த க்ரீன் கலர் செடி பார்த்திங்கன்னா நல்லா கருகருன்னு கரும் பச்சையிலேயே செடிகள் வருது. இதை வந்து கொழுந்து வரும்போது பாருங்கள், ஒரு லைட் க்ரீனில் இருக்கும். அப்படியே நல்லா ஒரு டார்க் கலராக மாறிடும் பாருங்கள், கீழே இருந்து வந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி செடிகள் நம்ம வச்சு வளர்த்தும் போது நிறைய பூக்கள் நம்ம வந்து பறித்து எடுத்துக்கலாம். நிறைய பேர் இது வராது அப்படின்னு நினச்சிட்டு வைக்கிறது கிடையாது. இது ஆன்லைனில் வாங்கின பிளான்ட்டு தான், நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். காஞ்சு தான் வந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ ஃப்ளவர்ஸ் நமக்கு கொடுத்துருக்குதுன்னு. நம்ம வைக்கிற மாதிரி வச்சா நம்ம நிறைய ஃப்ளவர்ஸ் எடுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயங்க, நான் ஃப்ரீயாக யாருக்கும் பிளான்ட் அனுப்பியெல்லாம் தரமாட்டேன். நீங்கள் ஜிபே பண்ணதுக்கப்புறம் தான் நான் பிளான்ட் அனுப்புவேன். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நன்றிங்க.